தென் மாவட்ட 40 மாவட்ட செயலாளர்கள் கூண்டோடு ராஜினாமா செய்ய உள்ளதாகவும், குறிப்பாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகள் தெரிவிக்கப் போவதாகவும் அதிரடியான அறிவிப்புகளை வெளியிடப்பட்டிருக்கிறது. சொன்னதை கேட்க மாட்டேங்கிறார் எடப்பாடி. தனது சுயநலத்திற்காக அதிமுகவை அடமானம் வைக்க வேண்டி மாவட்ட செயலாளர்கள் கூறுவதாக செய்திகள் வெளியாக தொடங்கிவிட்டது. 3 நாட்கள் ஆலோசனை கூட்ட முடிவில் மக்களவை தேர்தலுக்கு ஒரே ஒரு காரணம்தான் அதிமுக தோல்வியடைந்தது. அதிமுகவின் தொண்டர்கள் தலைமையை சரியாக நம்பவில்லை, அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை. ஒன்றிணைந்த அதிமுகவால் மட்டும்தான் இது சாத்தியப்படும். அதிமுகவின் தொண்டர்கள் பிளவுபட்டு இருப்பதன் காரணமாக 2026 சட்டமன்ற தேர்தலின் பொழுது பல கோடி ரூபாய் அதிமுக செலவு செய்தாலும் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்த முடியாது. குறிப்பாக அதிமுகவின் தொண்டர்கள் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பு என்பது அதிமுகவிற்கு பக்கபலமாக அமையும். தொண்டர்கள் இல்லாமல் தலைவர்கள் மட்டும் அதிமுகவின் அடிமட்ட செய்து முடித்துவிட முடியுமா என்று கேள்விகளையும் கேட்டுள்ளனர். இது எடப்பாடியால் சாத்தியப்படுமா? அவரது பதவியை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவரை இவ்வளவு சுயநலமாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு தொகுதியின் எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்களும் மீண்டும் நாங்கள் மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்று அதற்கு பிறகு எம்எல்ஏவாக பொறுப்பேற்க வேண்டும் என்றால் தொண்டர்களது பலம் எங்களுக்கு தேவை. மக்கள் மத்தியில் தொண்டர்களது செயல்பாடுகள் முற்றிலுமாக செயல்படாமல் இருப்பதன் காரணமாகவும் வேறுபட்டு தங்களது அணிகளாக பிரிந்து கிடப்பதன் மூலமாகவும் அதிமுக எப்படி ஒரு வெற்றியை தழுவ முடியும்? இது ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு புரிய மாட்டேங்கிறது என்ற கேள்விகளையும் 40 மாவட்ட செயலாளர்கள் கேள்விகளாக தற்பொழுது கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கு பதிலளிக்காத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் அவர்களையும் சசிகலா அவர்களையும் அதிமுகவில் மீண்டும் இணைந்தால் மட்டும்தான் இதற்கான முற்றுப்புள்ளி வைக்க முடியும். வெற்றி வாய்ப்பு என்பது நமது அருகில் இல்லாமல் இல்லை. தொண்டர்கள் தங்களது வேலைகளை சரியாக செய்தால் அதற்கான வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக கைகூடும். ஆனால் தொண்டர்கள் பிரிந்து கிடக்கும் வரை எவ்வளவு கோடிகள் செலவு செய்தாலும் அவர்கள் ஒன்றிணைய மாட்டார்கள். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் இணைத்தால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பு என்பது நமக்கு கிடைக்கும் என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் செங்கோட்டையன் அவர்கள் மாவட்ட செயலாளர்களின் ஆதரவாக தற்பொழுது பேசியிருக்கிறார். இதற்கு செங்கோட்டையன் அவர்கள் பேசியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மௌனம் காத்திருப்பதாக மீண்டும் பூகம்பம் வெடித்திருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள் கூறுவது சரியா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.